ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் உணவுகளை தேடி முத்து சென்று கொண்டிருக்கிறான். அவன் ஒரு நாடோடி. அவனுக்கென்று சொந்தமாக வீடு, செல்வம் எதுவும் கிடையாது. கிடைக்கும் இடங்களில் ஓய்வெடுத்து கொண்டு காட்டில் உள்ள பழங்களை சாப்பிட்டு கொண்டு காலங்களை கழித்து வருகிறான். அப்படி ஒரு நாள் காட்டுப்பகுதிக்குள் சென்று கொண்டிருக்க தூரத்தில் ஒரு பாழடைந்த மண்டபம் தெரிகிறது. அதை பார்க்க ஏதோ பழைய கோவில் போல தெரிகிறது. அதை நோக்கி முத்து செல்கிறான். அட, என்ன இது? இடமே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இந்த இடம் பாழடைஞ்சு ரொம்ப வருடம் ஆயிருக்கும் போல இருக்கிறதே. முத்து மேலும் முன்னோக்கி செல்ல உள்ளே ஒரு அம்மன் சிலை இருப்பதை காண்கிறான். அட, என்ன இங்க ஒரு அம்மன் சிலை இருக்கு? இந்த மண்டபம் ஒரு காலத்துல கோவிலா இருந்திருக்கும் போலவே. என்ன, இந்த அம்மனை பார்க்க எனக்கே பரிதாபமா இருக்கே. வெயிலிலும் மழையிலும் இந்த அம்மன் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கு. அம்மா, நீ கவலைப்படாத. நீ வெயில்ல இருக்கிற வேற, உன்னை நான் எப்படியாவது நிழல்ல தூக்கி உட்கார வைக்கிறேன். இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கம்மா. உனக்கு யாரும் இல்லை, எனக்கும் யாரும் இல்லை. இன்னைக்கு காட்டுக்குள்ள போய் பழங்களை பறிச்சுட்டு வரேன். அது உனக்கும் எனக்கும் போதும்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வரேன். இவ்வாறு கூறிவிட்டு காட்டுக்குள்ளே முத்து சென்று கொண்டிருக்க அங்கு அவனுக்கே தெரியாமல் ஒரு மாய மரமானது தோன்றி நிற்கிறது. அந்த மரத்தினில் நிறைய பழங்கள் இருக்கிறது. அந்த மரத்தை நோக்கி முத்து செல்கிறான். ஆஹா, இதுல நிறைய பழங்கள் இருக்கும் போல இருக்கிறது. சில பழங்களை மட்டும் எடுத்துட்டு போய் நம்ம ஊர்ல வித்துடலாம். மிச்சத்தை நமக்கும் அம்மனுக்கும் எடுத்துக்கலாம். அந்த மரங்களிலிருந்து எடுத்து சென்ற பழங்களை ஊருக்குள் சென்று விற்க ஆரம்பிக்கிறான். நிறைய பணங்களை சம்பாதித்து விட்டு அந்த பணத்தில் ஒரு மிகப்பெரிய குடையினை வாங்கி கொண்டு காட்டுக்குள் இருக்கும் கோவிலுக்குள் வருகிறான். அவன் வைத்திருந்த பழங்களில் பாதியை அம்மனுக்கு படைத்துவிட்டு அந்த குடையினை அம்மன் நிழலில் இருப்பதற்காக வைக்கிறான். அன்று இரவு அங்கேயே படுத்து நன்றாக உறங்கிவிடுகிறான். மறுநாள் காலையில் மீண்டும் பழங்களை எடுப்பதற்காக காட்டுக்குள் செல்கிறான். இப்பொழுது அந்த மரத்தில் நிறைய பழங்கள் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறான். அந்த பழங்களை பறித்து கொண்டு ஊருக்குள் வருகிறான்.
நல்ல லாபத்திற்கு அந்த பழங்களையெல்லாம் விற்று முடித்த பின்பு அம்மன் கோவிலுக்காக ஒரு கட்டி சூடத்தையும் பல கூரைகளையும் வாங்கி கொண்டு செல்கிறான். காட்டுக்குள் வந்து இந்த கூரையை கோயில் மீது வெயில் படாத அளவிற்கு வைத்துவிட்டு கோவிலை சுத்தப்படுத்தி பழங்களை படைத்து சூடத்தினை கொளுத்தி அம்மனை வழிபடுகிறான். மறுநாள் காலையில், 2 நாளா நல்லா போச்சு, ரொம்ப நன்றிம்மா. இன்னைக்கும் நல்லபடியா வியாபாரம் ஆச்சுன்னா உனக்கு இன்னும் நிறைய செய்கிறேன், சரியா? நேரே காட்டுக்குள் சென்று பழங்களை எடுக்க முத்து செல்லும் வேளையில் அங்கே ஒரு சிறுவன் மரக்கட்டைகளை தூக்கி கொண்டு எதிராக வருகிறான். ஐயா நில்லுங்கள், நான் உங்களை தினமும் பார்க்குறேன். உங்களுக்கு கிடைக்கிற எல்லாத்தையும் கோவிலிலேயே போய் போட்டுடுறீங்க. உங்களுக்குன்னு எதுவும் எடுத்துக்க மாட்டீங்களா? இது மட்டும் இல்லாமல் இந்த பாழடைஞ்ச மண்டபத்தை சரி செஞ்சு என்ன பிரயோஜனம்? தம்பி, எனக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிட்டு தான்ப்பா இருக்கு. அந்த கோவிலை கட்டினா பல பேருக்கு நன்மைகள் கிடைக்கும். காட்டுக்குள்ளே களைப்பாக வரவங்க ஓய்வெடுக்கலாம். பல பேருக்கு நிழல் கிடைக்கும். பல பேரோட நல்லதுக்காக தான்ப்பா நான் இதை பண்ணுறேன். இதில் எனக்கு ஒரு சந்தோஷம்ப்பா. அருமை அண்ணா, அருமை. நீங்கள் பழங்களை தானே விற்கிறீங்க. நான் சொல்கிற இடத்துல போய் வீங்க. மக்கள் கூட்டம் நிறைய வரும். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்காந்துட்டு விற்க ஆரம்பிங்க. நல்லா வியாபாரம் நடக்கும். அங்கே இருக்கிற நிறைய பேர் மிகப்பெரிய செல்வந்தர்கள். காட்டில் உள்ள பழங்கள் என்றால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நன்றி தம்பி, இதோ இப்பவே போகிறேன். முத்து இவ்வாறு கூறிவிட்டு மரங்களில் உள்ள பழங்களை எல்லாம் பறித்து கொண்டு ஊருக்குள் இருக்கும் மரத்தடியில் அமர்ந்து பழங்களை விற்க ஆரம்பிக்கிறான். அப்பொழுது அங்கு ஒரு பணக்கார பெண்மணி வருகிறாள். அவர்களை பார்த்தாலே பணம் அதிகம் வைத்திருப்பவர் போல் தெரிகிறது. ஐயா, இந்த பழங்கள் என்ன விலை? இதெல்லாம் காட்டு பழங்களா? ஆமாம்மா, சுத்தமான காட்டு பழங்கள். 10 பழம் 50 காசுமா. சரி ஐயா, எனக்கு 10 பழங்கள் கொடுங்கள். சுவை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அந்த பெண் பழத்தை வாங்கி சுவைத்து பார்க்க அதனுடைய சுவை அந்த பெண்ணிற்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஐயா, அருமையாக இருக்கிறது இதன் சுவை. இந்த அனைத்து பழங்களையும் நானே வாங்கிக் கொள்கிறேன். என் வாழ்வில் இப்படி ஒரு சுவையை நான் சுவைத்ததே இல்லை. உங்களுக்கு நான் இதற்கு தரும் தொகையை விட மேலும் உதவிகள் செய்ய விரும்புகிறேன்.
கூறுங்கள், உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? முதலில் இந்த பழத்திற்காக 1000 காசுகளை வைத்துக் கொள்ளுங்கள். அம்மா, என்ன சொல்கிறீர்கள்? இந்த பழத்திற்காக 1000 காசுகள்? எனக்கு உதவிகள் எல்லாம் வேண்டாம். காட்டுக்குள் இருக்கும் பாழடைந்த கோவிலை புதுப்பிக்க வேண்டும். அதற்கு உதவ முடியுமா? என்ன ஒரு அருமையான எண்ணம். நல்லது. உனக்கென்று எதுவும் கேட்காமல் கோவிலை கட்ட வேண்டும் என்று கேட்கிறாயே. கோவில் கட்டுவது நல்ல விஷயம்தான். பல மக்கள் அதனால் பயனடைவார்கள். சரி, கோவில் கட்டுவதற்கு என்ன தொகையாகும்? அனைத்தையும் நான் உன்னிடம் தருகிறேன். நல்லபடியாக கோவிலை கட்டி என்னை கூப்பிடு, நான் வருகிறேன். ரொம்ப நன்றிமா, ரொம்ப நன்றி. உடனே ஆரம்பிச்சிடுற. காட்டுக்குள் சில ஆட்களை உதவிக்கு கொண்டு கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிக்கிறான். மறுநாள் காலையில் கும்பாபிஷேகம். அதற்கு இரவு எல்லா வேலைகளை முடித்துவிட்டு அம்மன் சிலைக்கு அருகே முத்து அமர்ந்து கொள்கிறான். அவனுக்கு இப்பொழுது தங்கையிடம் இருக்கிற தேவை அனைத்தும் இருக்கிறது, உணவும் இருக்கிறது. அம்மா, நான் எங்கேயோ எப்படியோ நாடோடியாக இருந்திருக்க வேண்டியவன். உன்னை நான் சின்னதாக ஒரு விஷயம் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ என்னோட நிலைமை இந்த இடத்தில் இருக்கிறது. ரொம்ப நன்றிமா. அப்பொழுது திடீரென்று அம்மன் தோன்றுகிறார். அம்மா, நீ வந்திருக்கிறது என்னால் நம்ப முடியவில்லையே. என்னை பார்க்க எனக்காக நீ வந்துட்டியா? நான் அப்படி ஒன்றும் பெரிய வேலை எதுவும் செய்யலையே அம்மா. முத்து, நீ என்ன செய்யவில்லை? கூறுகிறேன் கேள். நீ உனக்கென்று வாழும் பொழுது உனக்காக எதுவும் முழுமையாக கிடைக்கவில்லை. ஆனால் நீ மற்றவர்களுக்காக யோசிக்க ஆரம்பித்த உடனே தான் பல விஷயங்கள் கிடைத்திருக்கிறது. மண்டபம் கட்டினால் பல பேருக்கு உபயோகம் இருக்கும் என்ற எண்ணமும், நான் வெயிலில் கிடந்ததைக் கண்டு நீ மனம் வருந்தி நிழலில் அமர வைத்தாய். அதனால்தான் உனக்கு அனைத்தும் கிடைத்திருக்கிறது. நீ பொது நலத்திற்காக யோசித்தால் அனைத்தும் நடக்கும் மகனே. உன்னை போல் அனைவரும் தனக்கென்று ஓடாமல் பிறருக்காக உதவி செய்ய ஓடினால் அவர்களும் நன்றாக இருப்பார்கள், நாடும் நன்றாக இருக்கும். நிச்சயமா அம்மா, நீ சொல்றது உண்மைதான். நான் இன்னும் நல்லது பண்ணுவேன். நானும் சந்தோஷமா இருப்பேன். ரொம்ப நன்றிம்மா. இவ்வாறு கூறிவிட்டு அம்மன் அங்கிருந்து மறைந்து விடுகிறார். மறுநாள் காலையில் அந்த அம்மன் சிலையை அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்து கோவிலை சிறப்பாக முத்து திறந்து வைக்கிறான். அது மட்டுமின்றி அங்கு உணவு என்று தேடி வரும் அனைவருக்கும் இல்லை என்று கூறாது உணவுகளை தானம் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். அதனால் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள்.
இது போல அருமையான கதைகளை கேட்க நம்மளோட 2DKD சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. Thank you.